உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Varun, நம்ம ஐபிஎஸ் குடும்பம் இன்னும் பெரிய குடும்பமா மாறப்போகுது. ஐபிஎஸ் ஃபேமிலி முதல் வீடியோ இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது.
ம்.
அதுலயே அரசியல் பத்தி தான் நாங்கள் வந்து பேச போறோம். தமிழ்நாட்டுல வந்து அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் எடுத்துருக்காங்க, அதை பத்தி பேச போறோம்.
ம்.
கட்சிகள் நிறைய பேர் உள்ளடி வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான அமைச்சர்கள் சில பேர் இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் யாருங்கிறத நம்ம டீகோட் பண்ணி விசாரிச்ச தகவலை எக்ஸ்க்ளூசிவாக அந்த ஐபிஎஸ் பிளஸ் அப்படிங்கிற வீடியோல வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறோம். வேணுங்கிறவங்க வந்து இணைஞ்சுக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் இருக்கு.
ம். ஆமா.
இன்னைக்கு ஷோக்குள்ள போயிடலாமா? இன்னைக்கு நிறைய டாபிக் இருக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோல பேசுறதுக்கும்.
ம். ஆமா, பேசிருவோம்.
Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பொதுமக்களுக்கும் சில அமைப்புகளுக்கும் சில அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிற முக்கியமான எண்ணம், ஒரு கோரிக்கை என்னன்னா, நம்ம எலெக்ஷன்ல அந்த ஓட்டிங் மிஷின்ல ஓட்டு குத்துறோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த கேமராக்கு நான் ஓட்டு குத்துறேன்னு வச்சுக்கோ.
கேமரா
பொதுவா சொன்னேன், அதனாலதான் கேமரான்னு நான் யோசிச்சுட்டு வந்தேன்.
இல்ல, யாருக்குன்னு யோசிச்சேன். அப்படி ஒரு ஆளே ஞாபகம் இல்ல. சரி, ஆ.
அதுதான் கரெக்டு. இப்ப கேமராக்கு நான் ஓட்டு குத்துனோடனே விவிபேட்ல நான் கேமரா சின்னது தான் வாக்களிச்சேன்னு சொல்லிட்டு அது பிரிண்ட் ஆகி பார்க்க முடியும், என்னால அதை எடுத்துட்டு வர முடியாது.
அதாவது நீங்க கேமரா சின்னத்துக்கு வாக்களிச்சது அதுல காட்டும்.
வாக்களிச்சதை காட்டும், யார் வாக்களிச்சாலும் எந்த சின்னதை வாக்களிச்சாலும் அதில் வந்து தெளிவாக காட்டும்.
ம். ஓகே.
அதை வெளியில எடுத்துட்டு வந்து அண்ணே பார்த்தீங்களானே உங்களுக்கு தான் நான் வாக்களிச்சேங்கிற மாதிரி காமிக்கலாம் முடியாது, நான் பார்த்துக்க மட்டும் முடியும்.
சரி.
இப்ப என்ன இந்தியாவில வந்து நடைமுறைனா, ஒரு நாடாளுமன்றத்துக்கு ஆறு சட்டமன்றம். ஒரு சட்டமன்றத்துல ஒரு சில இடங்கள்ல அந்த விவிபேட்டை பொருத்திடுவாங்க, எல்லா இடங்களையும் பொருத்த மாட்டாங்க, ஒரு சில இடங்கள்ல மட்டும் தான் விவிபேட்டை வந்து பொருத்துவாங்க. இதை தேர்தல் அந்த முடிவுகள் என்றப்ப ஐந்து விவிபேட்டை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த வாக்குகளும் இல்ல, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இருபது கேமரா சின்னத்துக்கு குத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இருபது பிரிண்ட் ஆகி வந்திருக்கான்னு பார்ப்பாங்க. கேமரா விவிபேட்ல செக் பண்ணுவாங்க, சரி வைப்பாங்க.
விவிபேட்ல வந்திருக்கா? ஓகே.
அஞ்சு மட்டும் தான் பண்றாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று மட்டும் தான் பண்ணிருந்தாங்க. ஒரு சட்டமன்றத்துல ஒரே விவிபேட் மட்டும் தான் செக் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அதற்கு பிறகு பல வழக்குகள்லாம் போட்டு தான் அஞ்சு பண்ணாங்க.
ம்.
இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, எல்லா இடங்கள்லையும் விவிபேட் மிஷினை பொருத்தணும். அதே மாதிரி எல்லா இடங்கள்லையுமே விவிபேட்டையும் அந்த இவிஎம்மையும் செக் பண்ணணும்.
இவிஎம்மையும்
செக் பண்ணிட்டா எல்லாத்துக்கும் விடை தெரிஞ்சிடும். இப்ப வந்து எல்லாருமே சொல்றாங்கல்ல, இந்த ஓட்டிங் மிஷின் இதே பிரச்சனை, இதுல வந்து மாத்த முடியும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. இப்ப தெளிவா காட்டிடுவோம்ல, அதுல யார் எதுக்கு வாக்களிச்சாங்க அப்படிங்கிறது
ம் விவிபேட்ல ஆமா, ரெண்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுதான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஆர் அமைப்பு வந்து இந்த வழக்கை போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ம்.
இப்ப என்னன்னா, அதை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற அமர்வு இதுக்கு விளக்கம் கேட்டு மத்திய அரசுக்கும் எலெக்ஷன் கமிஷனும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அடுத்த அமர்வு மே மாசம் தான் வருது.
ம்.
ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் எப்ப வருது?
ஜூன் மாசம்.
ஜூன் மாசம் வருது. ஆனா எல்லா இடங்களையும் விவிபேட்டுக்குள்ள பொருத்த முடியுமாங்கிற சந்தேகம் தான். ஆனா பொறுத்துற எல்லா இடங்களையும் நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய செக்கா தான் இருக்கும்.
ஓகே.
தேர்தல் கமிஷனுக்கும் சரி, சில அரசியல் கட்சிகளுக்கும் வந்து சரி.
ஓகே.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா ஒரு நம்பிக்கையான வழக்கு, இந்தியா முழுவதும் இந்த வழக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ம்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வியையும் உச்சநீதிமன்றம் மத்திய அரசை நோக்கி கேட்டிருக்காங்க. என்ன வழக்குலனா, பாபா ராம்தேவ் தொடர்ச்சியா இந்த மருந்து சாப்பிட்டா உங்களுக்கு இது சரியாயிடும்னு அவரோட பதஞ்சலி ப்ராடக்ட்ஸை வித்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அலோபதி மெடிசின்ஸை பத்தியும் தப்பா பேசணும்னா இந்திய மருத்துவ கவுன்சில்ல இருந்து ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல வந்து ஏற்கனவே நீண்ட காலமா வளர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நேர்ல ஆஜரானாங்க. நேர்ல அவரும் பாபா ராம்தேவும் அந்த நிறுவனத்தோட மேனேஜிங் டைரக்டர் ஆச்சாரியா பாலகிருஷ்ணா ரெண்டு பேரும் ஆஜராகி நிபந்தனையற்ற மன்னிப்பு ஐயா, நாங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நாங்க பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் யோகா பண்ற மாதிரி அங்க வந்து படுத்திருக்காரு.
ம். ம். படுத்தே விட்டான் ஐயா.
படுக்கல, வாயால மன்னிப்பு கேட்டு ஆமா, அங்க தூங்கலாம் முடியாது, அதனால வந்து மன்னிப்பை கேட்டிருக்காங்க.
சாந்தி ஆசனா, படுத்து தூங்குறது.
அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுட்டு வாய் வார்த்தையா சொல்லிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம் நீங்க நினைக்க முடியாது.
ம்.
ஏன்னா இந்த வழக்கு இவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருந்தது மூணு நாலு மாசமா. அந்த மூணு நாலு மாசமும் நீங்க விளம்பரம் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. இதே விளம்பரத்தை, பொய்யான விளம்பரத்தை பண்ணிட்டே இருந்திருக்கீங்க.
ம். என்ன உங்களுக்கு நிறைய வேலை இருந்துச்சுங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கன்னு நினைச்சா நாங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இதையும் நீங்க பாத்துருக்கீங்களேங்க.
ஆமா, பார்த்திருக்கீங்கன்ட்டு வசமா மாட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ஒத்தி வச்சிருக்காங்க வழக்கை.
ம்.
ஆனா அதுல சில காரசாரமான விவாதம்லாம் நடந்து அதுக்கப்புறம் கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. இவ்வளவு நாள் இவங்க வந்து இந்த மாதிரி விளம்பரம், போலியான விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருந்துதான் மத்திய அரசு, கண்ணை மூடிட்டு ஏன் இருந்தீங்க அப்படின்னு சொல்லுங்கிற மாதிரியே கேட்டிருக்காங்க.
ம்.
பட் இது மத்திய அரசு தரப்புல யாராவது கேட்டா என்ன சொல்லுவாங்க?
ம். ஐயா இதெல்லாம் பாக்குறதுக்கு நேரம் இல்லைங்க. யாரோட அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கு அதெல்லாம் பார்க்க தான் என் நேரம் இருக்கு.
இல்ல, இதுவும் இதுக்கு ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் எதிர்கட்சிகள் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, உச்ச நீதிமன்றத்துக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு.
ஐயோ நமக்கு பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு சொல்லி சில பேர் நினைப்பாங்க.
டெல்லியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப டெல்லினாலே இப்ப அரவிந்த் Kejriwal தான் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு.
ம்
அங்க சகாக்களை பாத்துக்கிட்டு இருக்கப்ப ஒருத்தருக்கு வந்து பெயில் கிடைச்சிருக்கு.
ஓகே, ஆமா, சஞ்சய் சிங் எம்பி அவர் கட்சி கூட்டம் நடத்தலாம்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வெளியே போறாரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, எப்பவும் உச்சநீதிமன்றத்துல மனு கேட்டா அமலாக்கத்துறை சார்புல கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கல, அதனால வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு, வெளியே வந்திருக்காரு.
ம். ம். ம்.
இதே மாதிரிதான் சரத் ரெட்டிக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் தெரியல, தெரிவிக்கல அமலாக்கத்துறையில இருந்து. அதுக்கப்புறம் அப்ரூவரா மாறி அரவிந்த் Kejriwal க்கு எதிராகவே வாக்குமூலம் எல்லாம் கொடுத்தாரு. ஸோ சஞ்சய் சிங்
சஞ்சய் சிங் அப்ரூவரா மாறுவாரா? நேஷன் வாண்ட்ஸ் டு நோ, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆம் ஆத்மில இருந்து பாஜகவுக்கு மாறுவாரா, அதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா என்னன்னா அமைச்சரவையில அதிமுக சி ஆம் ஆத்மி அமைச்சரவையில மிக முக்கியமான அமைச்சர் அதிசி.
ஆம் ஆத்மி ஆ
இப்போ வந்து அரவிந்த் Kejriwal உடைய ஒரு ஸ்போக் பர்சனை தான் அவங்க வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்னை வந்து bjp வலுக்கட்டாயமா என்னை கட்சி மாற சொன்னாங்க.
ஆமா ஆ
ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க.
ம்
ஒண்ணு வந்து நீங்க bjp பக்கம் மாறி உங்க அரசியல் எதிர்காலத்தை வளப்படுத்திக்கோங்க, இன்னொரு ஆப்ஷன் வந்து நீங்க ஆம் ஆத்மியில இருங்க, நாங்க இடி ரைடு எல்லாம் வந்து பண்ணி உங்களை தூக்கி ஜெயில போட போறோம் இதே மதுபான கொள்கை அந்த ஊழல் வழக்குல.
ஓகே சரி, இதேதான் அவரும் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி.
என்ன முடிவுங்கிறப்ப நான் வந்து பி ஆப்ஷனே எடுத்துக்கிறேன்னு இருக்காங்க அதிசி.
ஓ, நான் இடியே பாத்துக்கிறேனா?
அதனால எப்போது வேண்டுமானாலும் என்னை கைது செய்யப்படலாம் அமலாக்கத்துறையினால அப்படிங்கிறத சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்லையா, இன்னும் மூணு பேர்கிட்ட இதே மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு bjp.
ம். ஓ, ராகவ் சத்தா, ஆ,
ராகவ் அப்படிங்கிற ஒரு அமைச்சர், அதே மாதிரி சௌரத் பரத்வாஜ், சரத் சௌ பரத்வாஜ்ங்கிறவட்டையும் இந்த மாதிரி நடத்திருக்காங்களாம்.
சௌரவ் பரத்வாஜ்,
இன்னும் ரெண்டு மூணு பேரும் சொல்றாங்க அவங்க, நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வரதுக்குள்ள நாங்க எல்லாருமே ஜெயிலுக்குள்ள போயிருவோங்கிறாங்க.
ஓகே. அப்ப எல்லாரையும் ஆ.
அவங்க அடிச்சு சொல்றாங்க.
இல்ல, நம்ம ஏதோ விளையாட்டா சொல்லிட்டு இருந்தோம், உள்ள இருந்து ஆட்சி பண்ணுவாங்கன்னு. உண்மையிலே அதான் நடக்க போகுது போல.
ம்
இன்னொரு பக்கம் இந்த Kejriwal கைதை வச்சு அந்த போராட்டம் நடந்தது டெல்லியில. அதை பத்தி பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த போராட்டம் முன்னெடுத்ததெல்லாம் நல்ல விஷயம்தான், ஆனா வந்து காங்கிரஸ் வந்து பாஜக அல்லாத எதிர்கட்சியினர் வேற யாரு, அதாவது எதிர்கட்சியில உள்ள காங்கிரஸ் அல்லாத தலைவர்கள் எது பேசினாலும் அதை பிரச்சனையா மாத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அது மாதிரிதான் இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குலையும் அரவிந்த் Kejriwal மேல இந்த மாதிரி புகார் இருக்குன்னு முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னதே காங்கிரஸ் தான்.
ம்
மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணப்ப ஏன் Kejriwal ஐ கைது பண்ணலன்னு கேட்டதும் காங்கிரஸ் தான். இதெல்லாம் பண்ணிட்டு இப்ப போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமையாவது தேசத்தோட நலனுக்காக கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னு காங்கிரஸ்க்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ம் இந்தியா கூட்டணியில இருக்காங்கிறது பினராயி விஜயன் தெரியுமா தெரியாதா? கம்யூனிஸ்ட்
கம்யூனிஸ்ட் இருக்காங்க, ஆனா கேரளால இல்ல இல்ல கேரளால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைமையில ஒரு கூட்டணி, இங்கிட்டு காங்கிரஸ் தலைமையில ஒரு கூட்டணி, தனியா தான் இருக்கு இந்தியா கூட்டணி.
தனித்தனியா இருக்காங்க, ஆனா கூட இந்தியா கூட்டணியில இருப்போம்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரே புதிய புதிராத புதிர் தான் வந்து கேரளாவும் வெஸ்ட் பெங்காலும்.
ஆமா,
தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கூட பல முறை வந்துட்டு இருந்தாரு மோடி. இப்ப என்னப்பா வர்றதே இல்லைன்னு பாக்குற வராராம் அவரு.
இப்போ ஒருவேளை ரிசல்ட் தெரிஞ்சிருச்சோ என்னமோ. இல்ல நமக்கு தான் நாற்பதுன்னு சொல்றாங்கல்ல, அதான் சொல்றேன்.
ஏப்ரல் ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வராரு. தென் சென்னை தொகுதியை குறி வச்சு வர்றதா சொல்லுவா சொல்றாங்க.
ம்.
அங்க வந்து ரோட் ஷோ நடத்தவும் திட்டமிட்டு இருக்காங்களாம்.
ஓ,
தமிழிசைக்கு ஆதரவாக முன்னாள் கவர்னர் தமிழிசை அவங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண மோடி வராராம்.
ஆ, ஓகே. என்னைக்கு வராரு?
அதே மாதிரி அமித்ஷாவும் ஏப்ரல் ஒன்பது, அடுத்த பத்து நாட்கள்ல வந்து தேர்தல், ஏப்ரல் பத்தொன்பது.
ஒன்பதாம் தேதியா? சரி. இல்ல டிராபிக்லாம் மாத்துவாங்களே. ஆ, ஓகே.
அமித்ஷா வராரு தமிழ்நாட்டுக்கு. மோடி வந்து நார்த் பக்கம் வந்தாருன்னா அமித்ஷா சவுத்து பக்கம் போறாரு.
சவுத்துக்கு சவுத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் நாலு அஞ்சு ரெண்டு நாளும் வந்து மதுரை ராமநாதபுரம்க்குலாம் கூட போறதுக்கு பிளான் இருக்கதா சொல்றாங்க. மதுரை இது வந்து மெயின் ஃபோக்கஸா இருக்கும். அங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இவரும் போறாரு. ஏன்னா நீங்க மட்டும் தரிசனம் வாங்கிட்டீங்களே ஜி, நானும் போறேன்னு சொல்லியிருக்காரு போல. அவர் போறதுக்கும் பிளான் இருக்கதா சொல்றாங்க.
ம்
தேனி பக்கம் போறது கூட பிளான் வச்சிருக்காங்களா. ராமநாதபுரத்துல ஓபிஎஸ்க்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றதுக்கும் இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
ம்
சென்னைக்கு கூட ஐந்தாம் தேதி வர்றதுக்கான வேலைகள்லாம் இருக்கா. இன்னும் எதுவும் ஃபைனலைஸ் ஆகலை அப்படிங்கிறதுனால மதுரை கன்ஃபார்ம் அப்படின்றாங்க.
ஓகே. அதே மாதிரி ஐந்தாம் தேதின்னு சொல்றப்ப ஏப்ரல் ஐந்தாம் தேதி காங்கிரஸுடைய அந்த வாக்குறுதிகள் தேர்தல் அறிக்கைகள் வெளியாகலாம் அப்படிங்கிறாங்க.
ம்
ஏற்கனவே ஒரு அஞ்சஞ்சா ராகுல் காந்தி சொல்லிட்டு தான் இருந்தாரு.
ம்
ஆனா ஒட்டுமொத்தமா அந்த புக்கா போடுவாங்கல்ல, அதை வந்து ஏப்ரல் ஐந்து வெளியிடலாங்கிறாங்க.
ஆமா.
இப்பதான் bjp விழிச்சுக்கிட்டாங்க, ஐயோ ஆமால தேர்தல் வந்துச்சுன்னா நம்ம தேர்தல் அறிக்கையை வந்து நம்ம கொடுக்கணும்னு மக்கள் கேட்பாங்கல்லன்னு சொல்லிட்டு சுதாரிச்சுக்கிட்டு சனிக்கிழமை தான் ஒரு குழுவே அமைச்சிருக்காரு ஜே பி நட்டா.
ம் ஆமா.
ஆமா.
அதுல மூன்று சிஎம், அதே மாதிரி எட்டு மத்திய அமைச்சர்லாம் இருக்காங்க. நிர்மலா சீதாராமனும் போய் நேத்துலாம் அதுல கலந்துக்கிட்டாங்க.
ராஜ்நாத் சிங் தான் தலைவரா போட்டிருக்காங்க அதுக்கு.
வந்து ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணி வாக்குறுதி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு வந்து இருக்காங்களாம். அநேகமா நமக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நீ நேத்து தான் ஃபார்ம் பண்ணி நீ தான் ரெண்டாவது கூட்டம் போட்டிருக்காங்க.
ஏற்கனவே இங்க உள்ளவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நீங்க எதுவுமே பண்ணலன்றாங்க. வாக்குறுதியில தமிழ்நாடுன்னு இடம் பெறுமா இல்லையா?
அதெல்லாம் இருக்கும், திருக்குறள் கூட இருக்கும், பாரதி கூட இருக்கும்.
அதெல்லாம் இருக்கும்.
நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, தமிழ் விட்டு கொடுப்பாங்களா?
அதான் இல்ல, அவங்க அதான் கேட்டிருக்காங்க, நாங்க தமிழ்நாட்டை விட்டு கொடுக்கல, நாங்க வந்து ஐயாயிரம் கோடி கொடுத்திருந்தோம் சிறப்பு நிதின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பேரிடர் நிதின்னு ஒரு தொ- அஹ் தொள்ளாயிரம் கோடி கொடுத்திருந்தோம், இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி என்ன ஆச்சு, எங்களுக்கு கணக்கு கொடுங்கன்னு ஸ்டாலின்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க.
ம் ம் அதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்க வேண்டியதை கொடுத்துருக்கீங்க, எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்கீங்க?
அஹ் இவங்க இப்ப திமுக அதான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருக்கீங்க, பேரிடர் நிதி எங்க அதை தான் கேட்குறாங்க. எட்டு மாவட்டத்துல பாதிப்புக்கு பேரிடர் நிதி எங்க அப்படிங்கறதான் திரும்ப கேட்டிருக்காங்க திமுகல இருந்து.
இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்க, அந்த காலத்துல
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுலங்கிறப்ப பல பேர் செக் ஆவாங்க, ஆஹா பெரியவர் ஏதோ பழைய கதையை சொல்ல போறாரு.
ஆ, எந்த பெரியவரை சொல்றீங்க?
அதே மாதிரி ஒரு கதையை தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆ, ம்.
கச்சத்தீவு இது காலங்காலமா தமிழ்நாட்டுல
கன்னித்தீவு மாதிரி போயிட்டே இருக்க ஒரு விஷயம்தான்.
ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாடு சட்டமன்றத்துல பேசுவாங்க, நாடாளுமன்றத்துல பேசுவாங்க, யார் தாரவாத்து கொடுத்தாங்களோ ஒரு பெரிய டாபிக் இருக்கும்.
ம்.
சிம்பிளா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமரா இருந்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல கலைஞர் வந்து சிஎம்மா இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் இந்தியாவில இருந்த கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. இப்ப இலங்கை கண்ட்ரோல் தான் கச்சத்தீவு இருக்கு.
ம்.
இதுதான் பேசிக்கான ஒரு ஒன்லைன் படத்துக்கு சொல்ற மாதிரி.
ம்.
இப்ப bjp எடுத்துட்டு வந்து ஆர்டிஐ யாரு போட்டிருக்கா?
ஆர்டிஐ போட்டாங்களாம்.
அண்ணாமலை ஆர்டிஐ போடுறான். அந்த ஆர்டிஐ தகவலை வச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேட்டி கொடுக்க, அதை எடுத்துட்டு பிரதமர் மோடி ட்விட்டு போட, அதை எடுத்துட்டு வந்து பல அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ள பல அமைச்சர்கள் வந்து பேச, இப்ப ஒரு ஹாட் டாபிக்கா அது மாறி இருக்கு.
ஐயோ.
எப்படி ஒரு டாபிக்கை பில்டப் பண்றாங்கன்னு மட்டும் பாருங்க.
இல்ல, இவங்களே ஆட்சியில இருப்பாங்களா, இவங்களே ஆர்டிஐ போடுவாங்களா, அவங்களே கொடுப்பாங்களா, வெளியுறவுத்துறையில இருந்து அதுக்கு தகவல் கொடுப்பாங்களா? இதை பார்க்கும்போது
இவங்களே பாம் வைப்பாங்களா, இவங்க எடுப்பாங்களா எடுப்பாங்களா மாதிரி தானே இருக்கு. அதான் வந்து subramanian swamy, இவரு BJP யோட மூத்த தலைவர்.
அவரும் பிஜேபியா, அவரும் விமர்சிக்கிறார்.
அவர் என்ன சொல்றாரு, இதேதான் சொல்றாரு அவரு.
ஆ.
இவர் வந்து மாநில தலைவரா இருப்பாரு பிஜேபிக்கு, ஆனா இவரே ஆர்டிஐல தகவல் வாங்கி நம்ம கிட்ட காமிப்பாராம்.
ம்.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் கேட்கணும்னு நம்மளுடைய தலைவிதி, தமிழ்நாட்டு மக்களுடைய தலை எழுத்துன்னு பேசுறாரு அவரு.
ஐயோ, அவரே கா- அவரே காண்டாயிட்டாருங்கிற மாதிரிதான் இருக்கு.
கரெக்டா புரிஞ்சிருக்கு அவருக்கு, அது
ஆனா ஆஹ் ஆனா வந்து தேர்தலுக்காக நாங்க இதை எடுத்துட்டு வரல அப்படிங்கிறதையும் வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
கோவப்பட்டிருக்காரு அவரு.
தேர்தலுக்காக இதை எடுத்துட்டு வரல, இந்த பிரச்சனை இப்ப வந்து பேசு பேசு பொருளா இருக்கு, அந்த ஆர்டிஐ இப்பதானே வந்திருக்கு, அதனால பேசு பொருளா மாறி இருக்குன்றாங்க.
ஏன்னா ஆர்டிஐ தகவல் ஆஹ் ஏதாவது செல்லூர் ராஜு அதிமுக சும்மா இருக்க மாட்டாங்களா, அவங்க வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, bjp இதை எடுத்தது தேர்தல் ஸ்டண்ட்டு, இன்னொன்னு அண்ணாமலை இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, அதே மாதிரி திமுக சொல்றதும் பொய், அதிமுக சொல்றது மட்டுமே பொய்.
ஆஹ். ம். மெய் அப்படின்ட்டு இருக்காரா?
சரி.
அவரோட பங்குக்கு அவரு.
ஆ.
அதே மாதிரி அவர் முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர் இவரு ராஜா, டிஆர்பி ராஜா, அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க சீனாக்காரன் முப்பது இடங்களுக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் திசை திருப்புறதுக்காக தான் இதை கையில் எடுத்திருக்கு bjp, முதல்ல அதை பாருங்கப்பா அப்படிங்கிறாரு அவரு.
டி டிஆர்பி ராஜாவா? ம். ஆமா, இது காங்கிரஸ்ல இருந்து ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்துல இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்மளும் அவங்களும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம். அதுல அவங்களுக்கு வந்து பதினேழாயிரத்தி நூத்தி அறுபத்தோரு ஏக்கரை கொடுத்துட்டு நம்ம ஏழாயிரத்தி நூத்தி பத்து ஏக்கர் தான் வாங்கிட்டோம். அதாவது நம்மளோட பத்தாயிரம் ஏக்கர் நிலம் வந்து போயிடுச்சு.
ம்.
இருந்தாலும் இதை பார்லிமெண்ட்ல பில்லா பாஸ் பண்ணும்போது காங்கிரஸ் வந்து மாநிலங்களவை மக்களவை ரெண்டுத்துலயும் ஓட்டு போட்டோம். ஏன்னா அதுல அந்த என்கிளேவ்லாம் பிரச்சனை இருந்தது. அது சரியா நம்ம நம்ம பகுதி கொஞ்சம் போனாலும் பரவாயில்ல, சரி பண்ணணும் அந்த எல்லை பிரச்சனைன்னு நாங்க கூட தான் இருந்தோம்.
ம்.
இதே மாதிரிதான் கச்சத்தீவு நடந்தது. ஆனா இவங்க வந்து இப்ப அதை பிரச்சனையாக்குறாங்க. முதல்ல சீனா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறத போய் பாருங்க அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ம். ஆனா நாங்க இதை பத்தி பேசியே தீருவோம். அநேகமா பிரதமர் மோடி வரப்பையும் அமித்ஷா வரப்பையும் இதை பத்தி பேசுவாங்க, கச்சத்தீவு யாரு தாரை வார்த்து கொடுத்தது.
கச்சத்தீவை வச்சு தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதியும் பிடிக்கணுங்கிறதுக்காக.
சரி, ஆனா என்னன்னா கச்சத்தீவு தாரை வார்த்து கொடுத்தாங்க காங்கிரஸ் பீரியட்ல, அது தெள்ள தெளிவா நமக்கே தெரியுது.
ம்.
இந்திரா காந்தி பிரதமரா இருந்தப்ப, இங்க திமுக இருந்தப்ப, இவங்க பத்து வருஷமா ஆட்சியில இருந்தாங்கல்ல.
ஆமா.
இலங்கைக்கு ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் தான் மிகப்பெரிய நெருக்கடி வந்தது.
ஆ.
அங்க சோறு தண்ணி இல்லாம பெட்ரோல் இல்லாம இந்தியாட்ட கையேந்தி இருந்தாங்க. அப்ப வந்து உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றோம், நீ கச்சத்தீவை கொடுங்கன்னு கேட்டுக்கலாம்ல.
அப்பதானே.
இந்திய அரசு வெளியுறவு கொள்கையில தான் அவங்க வந்து புலியா இருக்காங்கல்ல ஜெய்சங்கரை வச்சு.
ஆமா, இல்ல அப்ப அதானிக்கு அந்த இது கிடைச்சுல்ல சோலார். இல்ல இல்ல அந்த டைம்ல தானே கிடைச்சதுன்னு சொல்றேன். அங்க வந்து மின்சாரம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காருல்ல, அந்த ஒப்பந்தம் கிடைச்சது அவருக்கு.
ஆஹ் அப்ப கேட்டு வாங்கியிருக்கலாம்ல கச்சத்தீவை. பத்து வருஷம் அப்ப என்ன பண்ணாங்க? bjp கேள்வி வருதா இல்லையா? சரி, இங்கே இவ்வளவு பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப இது எதிரொலிச்சிருக்கு ஸ்ரீலங்கா வரைக்கும்.
ஆமா. ஸ்ரீலங்கால.
ஸ்ரீலங்கால முக்கியமான அமைச்சர் ஜீவன் தொண்டைமான், செந்தில் தொண்டைமானுடைய சகோதரர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அரசாங்கம் எங்ககிட்ட இதை பத்தி பேசவே கிடையாது, இது வரைக்கும் ஒரு வார்த்தையோட எங்கிட்ட பேசல, தகவல் இப்பதான் கே-, கேட்ட மாதிரி இருக்கு, இதை பத்தி வெளியுறவுத்துறை தான் சொல்ல முடியும், அவங்க சொல்லுவாங்க ஏதாவது கேட்டாங்கன்னான்னு சொல்லிட்டு ஒரு சேஃப் ஆயிருக்காரு.
ம். ஆ. ம். ஓகே. ஆ.
ஆனா அதை பத்தி பேசவே இல்லையா இந்தியன் கவர்மெண்ட்.
அதுதான் இப்ப பேசிட்டு இருக்காங்க, இங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இலங்கையோட பேசல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்ப கச்சத்தீவை மீட்க போறாங்கிற அந்த விடை வந்து கிடைச்சிருக்கு. இதை வந்து தமிழ் மாநில காங்கிரஸோட முக்கிய தலைவர், அவர் தான் தலைவரே, ஜி கே வாசன், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பன்னு நான் சொல்றேன், எப்ப மீட்க போறாங்க, எப்பன்னா அந்த மூன்றாவது முறையா பிரதமர் மோடி பிரதமர் ஆனவுடனே நாடு வல்லரசாயிரும்.
ஓ. ம். ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. வல்லரசு ஆயிட்டா அப்புறம் கச்சத்தீவு நமக்கு தானே அப்படிங்கறதான் அவரோட ஃபார்முலா.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த மூன்றாவது முறை நம்ம வெயிட் பண்ணுவோம் வல்லரசு ஆனோன்னு.
அப்படி ஆகலைன்னு வச்சுக்கோங்க, சைக்கிள் வாடகைக்கு எடுத்துட்டு போயாவது ஜி கே வாசன் நம்ம கேக்குறோம், ஏன் வல்லரசு ஆகல,
இல்ல அப்ப நீங்க பார்க்க முடியாது, தேர்தலுக்கு அப்புறம் அவரை பார்க்க முடியாது, நீங்க கேட்கவும் முடியாது.
பனைமரத்து மேல ஏறிடுவாரு.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அரக்கோணத்திலையும் வேலூர்லையும் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. அரக்கோணத்துல ஏ எல் விஜய் விஜயன் அவருக்கு ஆதரவாக
ஏஎல் விஜய் மதராசப்பட்டினம் எடுத்தாரு அவரா?
தானதும் தாடதோம் தனட.
சரி, எதுவும் பாட்டு பாடியிருக்காரா எடப்பாடி?
இல்ல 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 விளாசி இருக்காரு.
ஆ. ஆ.
அதே மாதிரி வேலூருக்கு வந்தவர் பசுபதி ஆதரிச்சு பேசியிருக்காரு.
சரி, என்ன பேசியிருக்க?
ரெண்டுமே பட பட டைரக்டர் பேரா இருக்கே. சரி ஓகே, என்ன பேசியிருக்காருன்னா, பொய்க்கான நோபல் பரிசு கொடுக்கலாம்னா திமுக கொடுக்கலாம், அப்பாவுக்கு மகனுக்கு சேர்த்தே கொடுக்கலாம், ஸ்டாலினுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கும்.
சரி, என்ன பேசி ஆ. ஆ.
அவ்வளோ பொய் பேசிட்டு இருக்காங்க அவங்க.
ஆ, இது அவரே சொல்லுவார், அவர் இதை சொல்லுவாரு, இது சரி டெம்ப்ளேட் இது.
அவர் இதை வந்து சொல்றாரு. இதெல்லாம் தாண்டி பிஜேபிக்கு ஆதரவா இருக்காருன்னு ஒண்ணு சொல்றாங்க. ஏன் bjp பத்தி பேச மாட்டேங்கிற ஒரு கேள்வி எடப்பாடி நோக்கி கேட்டுட்டே இருக்காங்களா? அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, நாங்க இப்ப ஆட்சியிலேயே அங்க இருக்கோம், நாங்க நாங்க எதிர்கட்சியா இருக்கோம், நாங்க எதுக்கு ஆளுங்கட்சியை பத்தி விமர்சிக்க போறோம்? ஐ மீன் மத்திய அரசோட ஆளுங்கட்சியை பத்தி விமர்சிக்க போறோம்.
கரெக்ட்.
இப்ப அவங்கதான் ஆட்சியில இருக்காங்க, அவங்கதான் விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறாரு அவரு.
சரி.
சேஃப் கேம் வராரு. இதை பார்த்தா லாஜிக் மாதிரி தெரியும். இப்ப இவர் ஆட்சியில தான் இருந்தாரு, bjp ஆட்சியில தான் இவர் வந்து நான் நான்கு ஆண்கள் சிஎம் இருந்தாரு.
ஆமா, அப்ப ஏன் விமர்சிக்கல?
அப்ப என்னென்ன கேட்டு என்னென்ன குடுக்கலங்கிறது இவருக்கு தெரியும்ல, அந்த பாயிண்ட்ல வெளியெடுத்து விட வேண்டியதானே.
இல்ல, இவரு நாங்க எதிர்கட்சியா இருக்கிறதுனால விமர்சிக்கலங்கிறாரு. ஆளுங்கட்சியா இருந்தப்ப என்ன விமர்சிச்சாரு? சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவா வாக்களிச்சுட்டு வந்தாரு. சரி, ஓகே.
அதை கேட்டேன்னு வச்சுக்குவேன் எஸ்கேப் ஆயிடுவாரு.
ஆமா, ஆனா வந்து மோடியை விமர்சிக்கிறதுக்கு நாங்க ஆளுங்கட்சியா இருக்கணுங்கிறது தான் தகுதிங்கிறது எடப்பாடியோட வாதம்.
அதே மாதிரி அதே மாதிரி வேலூருக்கு வந்தவர் பாருங்க, பெண்களை மதிக்கிற கட்சி அதிமுக தான், ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க.
ஆ. ம்.
அதோ ஏதோ துரைமுருகன் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் வந்து அவங்க பாக்கெட்ல இருந்து பணம் எடுக்கிற மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி வாங்குறீங்களா, என்ன ஃபேஸ் பளபளன்னு இருக்கலாம் பேசுறாரு.
ம்.
இதுதான் திமுகவுடைய குணமே, இப்படிதான் பெண்கள் இப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க, அதனால பெண்கள் ஆதரவு ஃபுல்லா அதிமுக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டிருக்காருங்க.
ஓகே. ஓகே, அப்ப வந்து வேலூர்ல வெற்றி கனியை பறிப்பாரா? ம்.
வாய்ப்பு இருக்குன்னு நம்புறாரு. ஏன்னா ஏசி சண்முகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெட்டையில தான் வந்து நின்னாரு.
நம்புறாரு. ஆ.
இப்போ உதயசூரியன் வந்துரு சார், உதயசூரியன் நம்பரு
தாமரையில வந்திருக்காரு.
தாமரையில வந்திருக்காரு அங்க.
ஆ.
ஒரு இது டஃப் ஃபைட்டா தான் போகுங்கிறாங்க வேலூர்ல.
சரி, வேலூர் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து அன்புமணி அவர் வந்து மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜெயக்குமார் அவரை பத்தி பேசியிருக்காரு.
ம்.
அன்புமணி ஏன்னா ஜெய அன்புமணி என்ன பேசியிருந்தாரு, அதிமுகவுக்கு உயிர் கொடுத்ததே பாமக தான்னார்ல.
ம்.
அன்புமணிங்கிற ஒரு பேரு இந்தியா முழுக்க தெரிஞ்சதுக்கு காரணம் வந்து ஜெயலலிதா தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நாங்க தான் வாய்ப்பு கொடுத்து அவரை எம்பி ஆக்கி அழகு பார்த்தோம்லாம் இவரு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா பாமகவுக்கு வந்து கூட்டணிக்கு கூட்டணியாவது கொள்கையாவது வெங்காயமாவதுங்கிற மாதிரிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு சீட்டு பேரம், இன்னொரு பக்கம் மற்ற பேரமும் நடக்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
மற்ற பேரம்னா தெரியல, நமக்கு தெரியல என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியல எதை சொல்றாங்கன்ட்டு, நம்ம அறிவுக்கு புலப்படல அது.
ஆமா, அதுதான் முக்கியம்ன்றாரு பாமக.
அது ஆனா சீமான் என்ன சொல்லியிருக்காரு, ஐநூறு கோடி கொடுத்தாங்க பிஜேபியில கொடுக்கறதா சொன்னாங்க, வந்துருங்க பத்து சீட்டு கொடுக்கறதாவும் சொன்னாங்க, ஆனா அதெல்லாம் நான் வேணாம் நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு அண்ணன்.
ஆ. ஓகே, ஆமா, எனக்கு வந்து சின்ன அதனாலதான் கிடைக்கலங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
அதே பாருங்க, குக்கர் கிடைக்குது, அதே மாதிரி சைக்கிள் உடனே கிடைக்குது, ஆனா எங்க விவசாய சின்ன வேற ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் எல்லா இடங்கள்லயும் இதை புலம்புறாரு.
ஆ. ம்.
கொஞ்சம் எடுபடுதுங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. ஏன்னா பாக்குறப்ப ஒரு பரிதாபமா இருக்கு, என்னப்பா சின்ன போயிடுச்சா ஒரு துக்கம் சேகரிக்கிறதா மக்கள் வந்து கேக்குறாங்களாம்.
ஆமா, மைக் சின்னம். ஆ.
இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அண்ணன் பயன்படுத்தி அதே மைக்கில் வந்து மைக்குக்கு வாக்கு சேகரிச்சு சின்னம் போயிடுச்சேன்னு புலம்பியும் வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காரு. திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா முடிய போற விவகாரம் அந்த ஜாஃபர் சாதிக் விவகாரம் தான். ஏன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருளை மூன்று ஆண்டுகளா ஓட்டி இப்ப வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவுகிட்ட வந்து சிக்கியிருக்காரு.
ம்.
அவர் சம்பந்தப்பட்ட பல நபர்களையும் விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க டெல்லிக்கு. முக்கியமா டைரக்டர் அமீரை வந்து கூப்பிட்டுருந்தாங்க, ஏப்ரல் ரெண்டு ஆஜராகணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து ஆஜராயிருக்காரு டெல்லியில, விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ம்.
இதை முடிச்சு முக்கியமான புள்ளிகள் வரைக்கும் நெருங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் அடுத்தடுத்து விசாரணைக்கு கூப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓகே. இன்னொரு பக்கம் வந்து இந்த போதைப் பொருள் பத்தி பேசும்போது கஞ்சா வந்து சட்டப்பூர்வமாக்கியிருக்காங்க ஜெர்மனில.
ம்
அங்க வந்து பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க வந்து கையிலே வந்து இருபத்தைந்து கிராம் வரையும் ட்ரை கஞ்சா வந்து வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் மூன்று கஞ்சா செடிகளும் வீட்டுல வளர்த்துக்கலாமா.
ம்
இதை சட்டமா கொண்டு வந்திருக்காங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து அமலுக்கு வரும்னு சொன்னோன்னா அந்த நல்
ஏப்ரல் ஃபூல்னு சொல்லிட போறாங்கப்பா.
சொல்லல, அது முன்னாடியே சட்டம் கொண்டு வந்துட்டதுனால நள்ளிரவு வந்து எல்லாரும் அங்கங்க தெருவுலலாம் நின்று கஞ்சாவை புகைத்து கொண்டாடி இருக்காங்களாம். இது அவங்க வந்து நமக்கெல்லாம் பார்க்க பதட்டமா இருக்கு.
கேக்
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய போலியான கஞ்சாக்கள் வந்து வித்து நிறைய இளைஞர்கள் வந்து இதாயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்மளே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டா வீட்லயே வளர்த்து வச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க பாசிட்டிவா இது வந்து சேஃப் இதுதான் அப்படின்லாம் பேசுறாங்க. அதுல ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு.
ம் அதே மாதிரி கனடா ஒரு நல்ல விஷயங்களை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
தேசிய பள்ளி உணவுக் கொள்கை, அதன் அடிப்படையில நாலு லட்சம் மாணவர்களுக்கு பள்ளியிலேயே வந்து உணவு கொடுக்க போறாங்களாம்.
ம்.
அது முக்கியமா அந்த அரசாங்கம் வெளிப்படையா ஒத்துக்கிறாங்க.
ஓகே.
இங்க வந்து ஃபுட் இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால பெற்றோர்கள் சிரமப்படுவாங்க.
ஆ.
ஆனா குழந்தைகளுக்கு முக்கியமா படிக்கிற மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படக்கூடாது, நல்லா வயிறார உண்டாதான் நல்லா வந்து படிக்க முடியுங்கிறதுக்காக இந்த நாங்க திட்டத்தை அமல்படுத்துறோம்னு சொல்றாங்க.
ஓகே.
இதே நம்ம இங்க அமல்படுத்தி என்ன பண்ணுவாங்க, இன்ஃபிளேஷன் ஒண்ணு கிடையாது,
ம். ஆமா, கிடையாது. நம்ம நாடு தான் நல்லா.
இங்க தேலாரும் பானா பாலாருமா ஓடுது,
ஆனா இதுக்கே வந்து திமுகவுக்கு கிடைத்த வெற்றின்னு நேரம் கிளம்பியிருப்பாங்கல்ல. ம்.
கிளம்பிட்டாங்களே ஊபிஸ தானே ஃபுல்லா வந்து பாத்தீங்களா நம்ம ஐடியாவை கனடா வரை காப்பி அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. பட் நல்ல விஷயங்களை யாரும் எங்க ஷேர் பண்ணாலும் நல்லதுதான் அது.
ம். பரவுச்சுன்னா நல்லதுதான்.
ஏன்பா நான் உங்ககிட்ட கஷ்டத்தை கம்மியா கொண்டு வந்தானே கேட்டேன்.
அது நீ நிம்மதியா இருந்தியா, அதான் அள்ளி போட்ட அளவு தெரியல அப்படின்னு காடு சொல்றாராம்.
இன் பஸ் கண்டக்டர் சில்லறை செக் செய்யும் போது நம்ம அப்படியே கூட பாத்துக்கிட்டு இருப்போம்ல,
எவ்வளவு காசு இருக்குன்னு பாப்போம்.
என்னடா பேக் எட்டி பாக்குற, இது எல்லாருக்கும் பொருந்தும். இதுதான் கச்சைத்தீவு மேட்ரு, இதை வச்சு எல்லா தொகுதியிலையும் சுலபமா ஜெயிச்சிடலாம்.
சீப்பு.
கன்னித்தீவுக்கும் கச்சைத்தீவுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
அடே, தினம் தினம் பேப்பர்ல கதையா வந்தா அது கன்னித்தீவு.
தேர்தலுக்கு தேர்தல் பழங்கதையா வந்தா அது கச்சத்தீவு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு கொடுக்கலாம்னா இதே பஞ்சாயத்தை வச்சு பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு வச்சது bjp, சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரு திமுக காங்கிரஸ், அதேதான்.
கச்சத்தீவு விவகாரத்துல. ஆ.
அதனால இந்த மூணு பேருக்கும் சேர்த்து பஞ்சாயத்தை கூட்டுங்க அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துடலாம்.
ம்.
ராகுல் காந்தி, மோடி, ஸ்டாலின்.
ஓகே, மூணு பேருக்கும் கொடுத்துருவோம்.
நம்ம விடைபெறதுக்கு முன்னாடி ஐபிஎஸ் பிளஸ் முதல் ஷோ இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. பல முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். அதே மாதிரி அரசியல் கலாட்டாக்களை பத்தி வந்து பேச போறோம். ஜாயின் பண்றவங்க விருப்பப்படுறவங்க நிச்சயம் வந்து ஜாயின் பண்ணுங்க. அது உங்க கடமையும் கூட.
ஆமா, அதுக்கான லிங்க் வந்து கீழே கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. நம்ம அங்கே சந்திப்போம்.
சந்- நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் GUVI. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.